வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் பதினொன்று. பிரியா, என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல? கவிதா சொல்லும்போதுதான் பிரியா சிரித்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள். நேத்து ஏன் அழுத, இன்னைக்கு ஏன் சிரிக்கிறேன்? அவன் வந்தது கவலையா சந்தோஷமா? எனக்கு என்ன ஆச்சு? நான் என்ன பண்ணுறேன் ஏன் பண்ணுறேன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அவன் வண்டியில் வரும்போது அமைதியாக தானே வந்தான். நான் ஏன் அவன்கிட்ட பேசணும்? இவ்வளோ நாள் பேசாமல் தானே இருந்தேன். வண்டியில் வரும்போது அஞ்சு நிமிஷம் கூட பேசாமல் வர முடியாதா? இவ்வளவு நாள் அவன் பக்கத்தில் இல்லை. நான் பேசணும்னு நினச்சா கூட என் மனசை கட்டுப்படுத்திக்குவேன். ஆனால் இப்போ அவன் பக்கத்தில் இருக்கும்போது மட்டும் ஏன் என்னால் மனசை கட்டுப்படுத்த முடியல? என் மனசு மட்டும் ஏன் இப்படி அலப்பாயுது? நான் மட்டும்தான் அவனுக்காக உருகிறேன். ஆனால் அவன் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஜாலியாக சுற்றுறான். அவன் மனசில் எனக்கான காதல் கொஞ்சம் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன் என்று தனக்குள் புலம்பிக் கொண்டிருந்தாள். பிரியா, கவிதாவின் குரல் அவளை இயல்பு நிலைக்கு தள்ளியது. என்ன ஆச்சு, பலமா யோசிக்கிற மாதிரி இருக்கு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ என்னடானா இங்கே சிரிச்சிட்ருக்க, ரோமியா என்னடானா அங்கே சிரிச்சிட்ருக்காரு. என்னாச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும்? ஒருவேளை சம்திங் சம்திங் ஆயிடுச்சா? ரோமியோ? அப்பொழுதுதான் அவளுக்கு ஆனந்தின் ஞாபகங்கள் வந்தன. அவன் தன்னிடம் பதில் கேட்டால் என்னவென்று சொல்வது? நான் ஏன் இவ்வளவு யோசிக்கிறேன்? இதில் யோசிக்க எதுவுமே இல்லையே. நான் வினோத்தை காதலிக்கிறேனோ இல்லையோ, அவன் இருந்த இடத்தில் வேறு யாருக்கும் இடமில்லை என தனக்குள் தீர்மானித்து கொண்டாள். பிரியா, பிரியா, என்ன ஆச்சு உனக்கு? அடிக்கடி கனவுலகத்துக்கு போயிடுற, ரோமியோ கூட டூயட் பாடுறியா? கவிதா, கொஞ்சம் கோபமாகவே சொன்னாள் பிரியா. அருகில் இருந்த தொலைபேசி அடிக்க ஆனந்தாக இருக்குமோ என காதில் வைத்தாள். ஹலோ பிரியா, கொஞ்சம் கேபின்க்கு வர முடியுமா? வரும்போது திலக் குரூப்ஸ் ஃபைல் எடுத்துட்டு வாங்க. ஓகே ஆனந்த். ஃபைல்களை எடுத்துக்கொண்டு ஆனந்தின் அரைக்கதவை நாசுக்காய் ஒரு விரலில் தட்டினாள். உள்ள வாங்க பிரியா. உள்ளே நுழைந்ததும் அவன் உட்கார சொல்ல உட்கார்ந்து கொண்டாள். பிரியா ஃபைலை கொடுக்க அதை சரிபார்த்து கொண்டான்.
பிரியா, நேற்று நான் சொன்னதை பற்றி ஏதாவது யோசிச்சு பார்த்தீங்களா? சாரி ஆனந்த், எனக்கு லவ் பண்ணுற ஐடியா இல்லை. ஏன்? தெரியல. வேறு ஏதாவது ஃபைல் வேணுமா? அவன் இல்லை என்பது போல தலையை ஆட்ட, இதுதான் சாக்கு என்று ஒரு நன்றியை விநியோகித்துவிட்டு தன்னுடைய கேபினுக்கு சென்றாள். கவிதா இல்லாததை உணர்ந்து சத்தமில்லாமல் பெருமூச்சு ஒன்றை விட்டாள். அத்தியாயம் பன்னிரண்டு. அந்திமாலை நேரத்தில் பறவைகள் தன் வீடு திரும்ப பிரியாவும் வீடு திரும்பினாள். நேற்று போல் இன்றும் வினோத் கதவை திறந்தான். ஆனால் நேற்று இருந்த அதிர்ச்சி இன்று விலகியிருந்தது. அவர்கள் கண்கள் முட்டிக்கொண்ட தருணத்தில் சுதாரித்து கொண்டவளாய் உள்ளே நுழைந்தாள் பிரியா. அவனை பார்க்காத, புத்தி தடுமாறி போயிடுவ, தன்னையே திட்டிக் கொண்டாள் பிரியா. குட் ஈவினிங் அக்கா. சோபாவில் அழகு ததும்ப உட்கார்ந்திருந்தாள் செல்வி. குட் ஈவினிங் செல்வி என பெரிய புன்னகையுடன் அவள் அருகில் அமர்ந்தாள். என்ன ஒரு மாற்றம்? செல்வி ஆச்சரியமாய் கேட்க வினோத் ரகுராமின் அருகில் அமர்ந்தான். என்ன சொல்ற? இல்லை, எல்லாரும் ஆஃபீஸ் போகும்போது பிரைட்டாக போவாங்க, திரும்பி வரும்போது டல்லாக வருவாங்க. நீங்கள் என்னடானா போகும்போது டல்லாக போனீங்க, வரும்போது இவ்வளோ பிரைட்டாக வரீங்க. அப்படியா? பிரியா கேள்வியாக கேட்க செல்வி குழந்தை போல் ஆம் என்று தலையை ஆட்டினாள். பிரியா, அங்கிள், செல்வி ரொம்ப போர் அடிக்குது, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னா. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருக்கும் எங்கேயும் வேலையும் இல்லை, அதான் எல்லாருமா சேர்ந்து நாளைக்கு படத்துக்கு போகலாம்னு பார்க்குறோம். நீ என்னம்மா சொல்கிற? படத்துக்கா? எல்லாருமா என்று வினோத்தை பார்த்தாள். அவள் பார்வை அவன் மீது பட்டதும் பார்வையை தழைத்து கொண்டான். இல்லை அங்கிள், நான் வரல, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க. ஏம்மா? இல்லை அங்கிள், ஆஃபீஸ் வேலை கொஞ்சம் இருக்கு. நீங்கள் தான் ஆஃபீஸ் வேலையை வீட்டில் பார்க்க மாட்டீங்களே அக்கா? ஆமாம் செல்வி, ஆனால் இது கொஞ்சம் முக்கியமான வேலை, செல்வியிடம் பொய் கூறினாள். மேற்படி கேள்விகளை தவிர்க்க, நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன் என்று பிரியா எழுந்து சமையலறை பக்கம் சென்றாள். அக்கா வரலனா நானும் வரல, செல்வி சோகமாய் சொல்ல, வினோத், இப்போ என்ன உங்கள் அக்கா படத்துக்கு வரணும் அவ்வளோதானே என கேட்க செல்வி தலையை மட்டும் ஆட்டினாள். கவலையை விடு, ஓ அக்கா படத்துக்கு வருவா.
எப்படி என ஆர்வமாக செல்வி கேட்க அவன் ஒரு நிமிஷம் என்று கூறி சமையலறைக்கு சென்றான். மாலை ஆறு மணியிலும் முகம் சோர்வடையாமல் தேஜஸ் குறையாமல் ஃப்ரிட்ஜை திறந்தபடி தண்ணீர் குடித்து கொண்டிருந்தாள். ஒரு நிமிடம் அவளை ரசித்துவிட்டு பின்பு வேகமாக அவள் முன் சென்று ஃப்ரிட்ஜை மூடிவிட்டு நின்றான். அவளது கை ஃப்ரிட்ஜின் கையை பிடித்திருந்ததால் அவன் சடாரென்று மூடியதும் ஒரு வினாடி ஆடிப்போய்விட்டாள். அதில் சிறிது தண்ணீர் அவளது மேனியிலிருந்து வழிய அவளது மேலாடையை நனைத்தது. அதில் ஒரு நிமிடம் தன்னை மறந்தவன் அவள் அருகில் சென்றான். அவன் பார்வை கழுத்திலிருந்து கீழிறங்கிய தண்ணீர் மீது இருந்தது. காதலாய் அவள் கழுத்திலுள்ள நீரை இரண்டு விரலால் நீவி உள்ளிருந்த ஏதோ ஒன்று அவனை வசப்படுத்த, அவனது உதடுகள் அவளது கழுத்தினை வசப்படுத்த என்ன அவளை நெருங்கினான். அதனை உணர்ந்தவள் சட்டென்று தள்ளி நிற்க வினோத் சுயநினைவுக்கு வந்தான். வினோத், என்ன பண்ண பார்த்த? ஜஸ்ட் மிஸ். இல்லை அவ உன்னை கொன்றுப்பா. ஐயோ முறைக்கிறாளே, அவ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரம்பிச்சிடலாம். கடவுளே ப்ளீஸ் ஹெல்ப் மீ என கடவுளிடம் அப்ளிகேஷனை போட்டு ஆரம்பித்தான். உன் மனசில் என்ன நினச்சிட்ருக்க? நீ என்ன மகாராணியா? உன்னை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமோ? அப்போதான் வருவியா? என்னை யாரும் கூப்பிட வேண்டாம், உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. அப்பா, ட்ராக் மாறிடுச்சு என மனதுக்குள் திருப்தி அடைந்தவனாக தொடர்ந்தான். நீ ஏன் வரமாட்டேன்னு சொல்கிற? எனக்கு நிறைய வேலை இருக்கு. அது பொய்ன்னு உனக்கே தெரியும். பொய்யாவே இருந்துட்டு போகட்டுமே, நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? சொல்லணும், சொல்லித்தான் ஆகணும். எனக்கு பயந்துக்கிட்டு தான் வரமாட்டேங்கிறேன்னு சொல்லிடு. என்ன? ஆமாம், நீ எனக்கு பயந்து தான் வரமாட்டேன்னு சொல்கிற, அதனால தான் என்னை பாதியிலேயே இறக்கி விட்டுட்ட. அதை ஒத்துக்கோ. What rubbish! எப்படி கண்டுபிடித்தான் என மனதில் குழப்பிக்கொண்டாள். அதானே உண்மை? இல்லை, அப்படி நினச்சா அது உங்களோட முட்டாள்தனம். அப்போ ஏன் வரமாட்டேங்கிறேன்னு சொல்கிற? வரேன்னு சொல்லு, அப்படி இல்லை என்னை பார்த்து பயந்துட்டேன்னு சொல்லு. கோபத்தில் கையில் இருந்த வாட்டர் பாட்டிலை ஃப்ரிட்ஜின் மீது வைத்துவிட்டு திரும்பிச் சென்றாள். தன்னுடைய திட்டம் வெற்றி பெற்று விட்டது என்று சிரித்தான் வினோத். பிரியா வேகமாக கூடத்தை நோக்கிச் செல்ல வினோத் மெதுவாக புன்னகையோடு அவளை பின்தொடர்ந்தான்.
அங்கிள், நானும் படத்துக்கு வரேன். நிஜமாவா? செல்வி ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டே வினோத்தை பார்க்க அவன் அழகாக ஒரு கண்ணை சிமிட்டினான். எப்படி அக்காவை சமாதானம் செய்ய முடிந்தது என ஆச்சரியம் விலகாமல் பார்த்தாள். என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.